வாழ்க்கை மலர்கள். நாள்வோர் நற்சிந்தனை. ஜனவரி 3. தலைப்பு: கடவுள் விளக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருள் எனக்கு வேண்டியதையெல்லாம் உரிய காலத்தில் கிடைக்குமாறு வைத்திருக்கும் பொழுது, அந்த பரம்பொருள் இந்த இயற்கையாக, பிரபஞ்சமாக, உலகமாக, மக்களாக, எனக்கு உரியவர்களாக, என்னுடைய அறிவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் அளித்து கொண்டே இருக்கிற போது நான் எதற்காக இது இல்லை அது இல்லை என்று குறைப்பட்டு கொள்ள வேண்டும், பிச்சை எடுக்க வேண்டும்? கேள்விக்குறி. செய்ய வேண்டியதை மனம் கோணாமல் செய்துவிட்டு கவலைப்படாமல் பிறரை நொந்து கொள்ளாமல் இரு. உனக்கு முரண்பட்டவர்கள் யாரேனும் இருப்பின் அவர்களை வாழ்த்திக் கொண்டே இரு. உன்னை வாழ்த்திக்கொள். உன் குடும்பத்தை வாழ்த்து. சுற்றத்தாரை வாழ்த்து. சமுதாயத்தை வாழ்த்து. மன அமைதியை பேணும் வகையில் தியானம், சிந்தனை, அகத்தாய்வு இவற்றில் தொடர்ந்து ஈடுபடு. உடற்பயிற்சியை நன்கு செய்து வா. ஒட்டுமொத்தமான வாழ்க்கை பயிற்சியை இவ்வாறு தொடர்ந்து கைக்கொண்டால் வேறு எந்த ஞானமும் வேண்டாம், இன்னும் ஒரு கடவுளும் வேண்டாம். ஏனென்றால் எந்த செயல் செய்தாலும் அங்கே விளையும் விளைவு கடவுள் செயல்தான். ஆங்கிலத்தில் இதனை that is the cause and effect system என்று கூறலாம். அது இயற்கை தரும் விளைவுதான். நீ செய்யும் செயலுக்கு உனக்கு இன்பமோ துன்பமோ வெகுமதியாகவும் தண்டனையாகவும் கொடுத்து கொண்டே இருப்பது எதுவோ அதுதான் எல்லாம் வல்ல இறை.
ஆகவே அந்த இறைவனை உன்னுடைய செயலின் விளைவாக காலையிலிருந்து மாலை வரையில் பார்த்து மதிப்பு கொடுத்து வா. அதுவே கடவுள் வணக்கம். அதை விட்டுவிட்டு தனியாக ஒரு கடவுளை தேட வேண்டாம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.